Hi, welcome to TamilMona vlogs. நம்ம இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, தஞ்சை பெரிய கோயிலில் இருக்கிற நந்தி சிலைக்கு பக்கத்தால் இருக்கிறோம். கிட்டத்தட்ட இது ஒரே கல்லில் பார்த்தீங்கன்னா 3 டன்னு வெயிட் இருக்கிற சைஸில் நந்தி சிலையை ராஜராஜ சோழன் 16, 17ஆம் நூற்றாண்டுலேயே நந்தி சிலையை கட்டியிருக்காரு. நீங்களே பாருங்கள், அவர் நடந்து போகிற சைஸ்க்கு நந்தி இருக்கிற சைஸ்க்கு எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குன்னு. இதில் பார்த்தீங்கன்னா ஃபாரினர்ஸ் தான் முக்கால்வாசி வந்து தஞ்சை பெரிய கோயிலில் விசிட் பண்ணி பார்க்குறாங்க. நந்தி சிலை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற நந்தி சிலையும் கருவறையில் இருக்கிற சிவனும் ஒரே நேர்கோட்டில் இருக்கும். இங்கேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சிவனே நேரில் தெரியும். நான் முன்னாடி நாளில் போயிருந்தேன்னா இங்கே இருக்கிற நந்தி சிலைக்கு வந்து அபிஷேகம் பயங்கரமாக பண்ணியிருந்தாங்க. 2000 கிலோவில் பார்த்தீங்கன்னா காய்கறியிலேயே அபிஷேகம் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் அடுத்த நாள் தான் போனோம். நந்தி சிலைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு கொடிமரம் இருக்கும். அந்த கொடிமரத்தை சுற்றியும் 4 நந்தி சிலைகள் இருக்கும். 16, 17 நூற்றாண்டில் கட்டின நந்தி சிலை மாதிரியே இருக்குது. நீங்களே பாருங்கள், இப்போ செஞ்ச மாதிரி இருக்குது. இன்னமும் அதோட பழமை மாறல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.